எஸ்சி பிரிவை சேர்ந்த ஒரு தலித் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக முடியுமா முடியாதா, ஏன் இன்னும் முடியலை அப்படிங்கிற ஒரு விவாதம் இப்போ ஒரு பக்கம் இருந்தாலும், காலங்காலமாக ரிசர்வேஷன்லேயே எஸ்சி பிரிவினருக்கு கொடுக்கப்படக்கூடிய ரிசர்வேஷனை மட்டும் எதிர்த்து நிறைய விவாதங்களும் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ரிசர்வேஷன் பற்றியும் எஸ்சி பிரிவினருக்கு கொடுக்கக்கூடிய ரிசர்வேஷன் பற்றியும் அதுலேயே உள் இடஒதுக்கீடு பற்றியும் இந்த தலித் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரியக்கூடிய திரு சூரியகுமார் அவர்கள்ட்ட டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் பார்த்தோம்னா அறுபத்தொம்போது சதவீதம் கொடுக்குறாங்க. அதில் வந்து பிசிக்கு முப்பது, எம்பிசிக்கு இருபது, எஸ்சிக்கு பதினெட்டு, எஸ்டிக்கு ஒன்று. இப்போ இந்த எஸ்சிலேயே உள் ஒதுக்கீடுன்னு சொல்லி எஸ்சி அருந்ததியருக்கு வந்து மூணு சதவீதம் கொடுக்குறாங்க. ஏற்கனவே எஸ்சி பிரிவினருக்கு மட்டுமே இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரி நிறைய விவாதங்கள் வந்துகிட்டு இருக்கு. நான் மக்கள் சார்பாக கேட்குறேன், ஏன்னா எங்கள் வீடியோலேயும் நிறைய பேர் வந்து ரிசர்வேஷன் பற்றி போடும்போதெல்லாம் அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்சி பிரிவினருக்கு கொடுக்கக்கூடிய ரிசர்வேஷன் பற்றியே இன்னும் வந்து எதிர்ப்புகள் வந்துகிட்டு இருக்கும்போது அதுலேயே எஸ்சி அருந்ததியருக்கும் ஏன் உள் ஒதுக்கீடு கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விவாதமும் வந்துகிட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸும் இப்போ ரீசெண்டாக வந்துச்சு. ஸோ இந்த ரிசர்வேஷன் பற்றி, அதுவும் எஸ்சி பிரிவினருக்கு கொடுக்குற ரிசர்வேஷன் பற்றி நீங்கள் டீட்டெயிலாக எங்கள் நேயர்களுக்கு சொல்லணும்னு சொல்லி கேட்டேன்.
எஸ்சி பிரிவுகளுக்கு மட்டும் இல்லை இடஒதுக்கீடு, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. அதில் பிசிக்கு முப்பது சதவீதமும், எம்பிசிக்கு இருபது சதவீதமும், எஸ் எஸ்சி எஸ்டிக்கு பதினெட்டு சதவீதமும், அதில் எஸ்டிக்கு தனியாக ஒரு ஒரு சதவீதம், கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு எல்லாருக்குமே இருக்குது. இடஒதுக்கீடு ஏன் எஸ்சிக்கு கொடுக்குறாங்கும் போது கேட்குற கேள்வியிலேயே வந்துட்டு ஒரு சாதிய வன்மம் தான் இருக்குது. இடஒதுக்கீடு என்பது எதுக்காக கொண்டு வரப்பட்டுச்சுன்னா, ஒருவன் எதனால் ஒடுக்கப்படுறானோ அதிலிருந்து அவன் கிளர்ந்திருந்து வரணும். எதன் பேரில், எதை காட்டி அவனுக்கு வந்து கல்வி மறுக்கப்பட்டுச்சு, பொருளாதாரம் மறுக்கப்பட்டுச்சு, நிலம் மறுக்கப்பட்டுச்சுன்னு ஒரு வரலாறு இருக்குது. அதன் பேரில் அவன் மறுக்கப்பட்ட அவனுக்கு அவனுடைய மூதாதையருக்கு மறுக்கப்பட்ட அந்த நீதியை அந்த அடையாளத்தை கண்டுபிடித்து அவனுக்கு கொடுக்கப்பட்டும் சமூக நீதி தான் இடஒதுக்கீடு. இந்த பேரில் வந்து இந்த இவரோட இன்னாருடைய மகன், இன்னுடைய ஜாதியை சேர்ந்தவன், அதனாலங்கிறதுக்காக மட்டுமே அவனுடைய காலங்காலமாக அவனுக்கு கல்வி, பொருளாதாரம் எல்லாமே மறுக்கப்பட்டிருக்குது. அதன் மூலமாக அவன் அடையாளம் கண்டுக்கிட்டு அவனுக்கான அடுத்த கட்ட நகர்வுக்கு அவனுடைய தலைமுறை முன்னேறணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு க ஒரு புரட்சிகரமான சிந்தனை தான் இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீட்டில் இப்போ ஏன் இஷ்யூ வருதுன்னா, எஸ்டி எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு விழுக்காடு இருக்குது. அதிலே அருந்ததியர் சமூகத்திற்கு வந்து மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கடந்த மேனாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அதனுடைய கோரிக்கை வந்து நீண்ட காலமாக அந்த மக்களிடம் இருக்கப்பட்டுச்சு. அந்த மக்களிடம் இருந்தாலும் அவங்களுடைய சரியான அரசியல் எழுச்சி இல்லாத காரணத்தினால அது காலங்காலமாக மட்டுப்பட்டிருந்தது. இந்த இடஒதுக்கீடு மூன்று சதவீத இடஒதுக்கீடு குறிப்பாக வந்துட்டு அதனுடைய எழுச்சிக்கு காரணமாக இருந்தது கண்டிப்பாக வந்துட்டு சிபிஎம் அதனுடைய தலைவராக அந்த காலகட்டத்தில் இருந்த வரதராஜன் ஐயா அவருடைய பங்களிப்பு மிக முக்கியமானதாக இருந்துச்சு. பின்பு அந்த அருந்ததியர் சமூக தலைவர்களாக இருந்த ஐயா அதியமான் போன்றவருடைய பங்களிப்பும் நம்ம மறுக்கிறதுக்கான ஒரு விஷயம் கிடையாது. பின்பு வந்து ஓய்வு பெற்ற நீதியரசர் எம் எஸ் ஜனார்தனம் ஐயா அவர்கள் தலைமையில் வந்து ஒரு குழு உடனே அமைக்கிறாரு. அந்த குழு கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருக்கப்பட்ட மக்கள் தொகையின் அடிப்படையில் மூன்று சதவீத இடஒதுக்கீடு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து தமிழக அரசால் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ ஏன் இஷ்யூ ஆகுதுன்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம பதினஞ்சு ஆண்டு காலமாக இந்த இடஒதுக்கீடு முறை நடை லைவ்ல தான் இருக்குது. இப்போ அது அது பொறுத்து ஒரு எந்த ஒரு பேசு பொருளும் இல்லாமல் இருந்தது. தமிழ் சூழலில் வந்துட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக போயிடுச்சு. இப்போ இருக்க ஆட்சியாளர்களும் அதே ஆட்சியாளராக இருக்கும் இருக்கிறனால வந்து அதை பற்றி எந்த ஒரு பேசு பொருளும் இல்லாமல் இருந்தது. இப்போ ஏன் இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இந்திய அளவில் ஏற்படுதுன்னா, இப்போ நீ உச்சநீதிமன்றம் ஏழு ச ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, தலைமை நீதிபதி சந்திரசூட் ஐயா தலைமையில் இருந்த அமர்வு கொடுக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதம் ஏற்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பு வந்து என்னென்னா, ஒரு மூன்று விஷயங்களை வந்துட்டு மு முதன்மையாக வந்து விவாதிக்குது. தமிழக அரசு கொடுத்துருக்க மூன்று இடஒதுக்கீடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நம்ம பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடை கொடுத்துருக்காங்க. அது சார்ந்த ஒரு சர்ச்சை எழுது. ஆந்திர பிரதேசத்தில் Chinnaiah versus state of Andhra Pradesh அப்படின்ற ஒரு வழக்கு வந்துட்டு நிலுவையில் இருந்தது. ஆந்திர பிரதேசத்தில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடை இது வந்துட்டு பட்டியலினத்தில் அனைவருமே வந்துட்டு ஒரே மாதிரியான வகைமுறை உடையவர்கள், அதனால் அதனால் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடில் உள்ளொதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஐ உச்சநீதிமன்றத்தில் ஐந்து பேர் கொண்ட அமர்வு வந்துட்டு அந்த சின்ன Chinnaiah versus state of Andhra பிரதேசன்ற வழக்கில் வந்துட்டு தம் மாநில அரசுகளுக்கு வந்து அதுக்கான அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தது. அதை எதிர்த்து வந்துட்டு அந்த சுப்ரீம் கோர்ட்டில் ஏ ஏழு பேர் கொண்ட அமர்வுக்கு இந்த வழக்கு வருது. அப்படி வரும்பொழுது தான் இப்போ தமிழகம் உட்பட ப பஞ்சாப், ஹரியானா மாநிலங்கள் இருக்கக்கூடிய இந்த உள்ஒதுக்கீடு சம்மந்தமான வழக்குகளும் ஒரே ஒரே ஒருமையாக கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க. அதில் வந்துட்டு ஒரு மூன்று விஷயங்களை வந்து கொண்டு சொல்கிறாங்க. இந்த மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய இந்த மூணு உள்ஒதுக்கீடு வந்து செல்லுமா செல்லாதா, மாநில அரசுகளுக்கு இதற்கான அதிகாரம் உண்டா இல்லையா, Chinnaiah versus state of Andhra Pradesh இந்த வழக்கு நிற்குமா நிற்காதான்னு சொல்லி மூன்று விஷயத்த வந்து முக்கியமான விஷயமா வச்சு ஸோ விவாதிக்கிறாங்க. அதில் இந்த மூணுலேயும் உள்ளொதுக்கீடு வந்து மாநில அரசுகளுக்கு கொடுப்பது வந்து செல்லும், மாநில அரசுகளுக்கு இந்த அதிகாரம் இருக்கிறது. Chinnaiah versus state of Andhra பிரதேசில் ஐந்து பேர் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய குழு கொடுத்த நீதிப தீர்ப்பு வந்து செல்லாதுன்னு சொல்லி ரத்து செய்கிறாங்க. இது வந்து இப்போ வந்து இஷ்யூவாக மாறுது. இது ஏன் இஷ்யூவாக இப்போ மாறுதுன்னா, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நீதிபதிகள் வந்துட்டு மாநில அரசுகளுக்கு இந்த அதிகாரத்தை கொடுப்பது வந்துட்டு ஏற்புடையதாக இருக்காது. அந்தந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய சூழலுக்கேற்ப பட்டியலின மக்களுடைய அந்த ஹோமோஜெனிக் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே கூட பயன்படுத்தியிருக்காங்க. எல்லா பட்டியலினத்திலும் ஒரே மாதிரியான ஒரு வாழ்வியல் கொண்டவங்க. இது பட்டியலினத்தினுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஒற்றுமையை ஓர்மையை கெடுக்கிறதுக்கான ஒரு ஒரு வகைமுறையை இது கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கிரிமிலேயர் முறை வந்து நடைமுறைப்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகளில் முதல்ல வந்துட்டு ஏழு நீதிபதிகளில் ஒரு நீதிபதி வந்துட்டு இந்த தீர்ப்பில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி விலகிக்கிறாங்க. ஆறு நீதிபதிகள் அடங்கிய குழு தான் இந்த தீர்ப்பை வழங்குது. இந்த ஆறு நீதிபதிகள்லையும் நான்கு நீதிபதிகள் வந்துட்டு கிரிமிலேயர் முறை ஏற்கனவே வந்து ஓபிசி பிரிவினர்களுக்கு வந்து இது இதற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட நீதி தீர்ப்பில் வந்துட்டு அவங்களுக்கு இது மாதிரியான கிரிமிலேயர் முறை வந்து பின்பற்றணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது போலவே இதையும் ஏன் நீங்கள் கிரிமிலேயர் முறையை பின்பற்றக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு டிஸ்கஷனாக எல்லா தீர்ப்புகள்லையுமே அது மாதிரி ஒரு டிஸ்கஷன் கொடுப்பாங்க. நான்கு நீதிபதிகள் வந்து அதை சார்ந்த ஒரு கருத்தை சொல்கிறாங்க.
ஓபிசியில் இருக்கிற மாதிரி எஸ்சி பிரிவுலையும் கிரீமி லேயர் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்க. அந்த கிரீமி லேயர்னா என்ன, அது என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லலாமா?
கிரீமி லேயர்னா ஒன்றும் இல்லை, எளிமையாக நான் புரியணுமான்னு சொல்லணும்னா, வருடத்திற்கு எட்டு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தகுதி உடையவராக இருந்தாருன்னா அவருடைய சந்ததிகளுக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமான்றது தான் ஒரு கேள்வியாக வருது. உதாரணத்துக்கு வந்து இப்போ நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராகவோ ஐபிஎஸ் ஆஃபீஸராகவோ வந்துட்டேன்னா என்னுடைய குழந்தைகளுக்கு என்னுடைய சந்ததிகளுக்கு வந்துட்டு அந்த இடஒதுக்கீடு முறை கொண்டு வரலாமா வேண்டாமாங்கிறத கிரீமிலேயர் முறையோடைய பேசிக்கான ஒரு கான்செப்டை. இது வந்துட்டு இது இடஒதுக்கீடுன்ற ஒரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இடஒதுக்கீட்டின் ஆன்மாவையே தகர்ப்பதற்கான ஒரு விஷயம்தான். இடஒதுக்கீடு என்பதே வந்து சாதியின் பேரால் இருக்கக்கூடிய பாகுபாட்டை களைவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு இது வந்து நம்ம ஆரம்பத்திலிருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நான் முக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோட் சொல்லணும்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், சாதிகள் இல்லாத தேசத்தை தாருங்கள், இடஒதுக்கீடு இல்லாத தேசத்தை நாங்கள் தருகிறோம் என்று. எப்பொழுது சாதி ரீதியான பாகுபாடு ஒழிகிறதோ அப்பொழுது மெல்ல மெல்ல இடஒதுக்கீடும் ஒழியும். சாதி ரீதியான பாகுபாடுகள் தொடர தொடர அதனுடைய த அதனுடைய வலிகளும் அதனுடைய அதனுடைய கஷ்டத்தையும் மக்கள் அனுபவிக்க அனுபவிக்க இடஒதுக்கீடுன்னு ஒன்று இருந்தால் தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய வலிகளுக்கும் கஷ்டத்துக்குமான ஒரு மருந்து தான் அது. நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஒன்றும் சலுகையாக அது கொடுக்கல, அது அவனுக்கான உரிமை. காலங்காலமாக மறுக்கப்பட்ட ஒரு ஒருத்தனுக்கு அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய உரிமைங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதற்கு அதை வந்து தகர்ப்பதற்கான ஒரு விஷயமாக தான் இந்த கிரிமிலேயர் இருக்குது. அந்த கிரிமிலேயர் முறை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியதாக இருக்குது. அதை எடுத்து இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு சஜஷனாக சொல்கிறாங்க. அது குறித்து இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் ஒரு விவாதம் ஏற்பட்ட உடனே மத்திய அரசு உடனடியாக வந்துட்டு ரயில்வே துறை அமைச்சர் மூலமாக வந்துட்டு கிரிமிலேயர் முறையை வந்துட்டு நாங்கள் வந்து நாங்கள் கடைபிடிக்க போகிறது இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இது குறித்தான ஒரு அவேர்னஸும் அது குறித்தான ஒரு கேள்வியும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தால் தான் காலப்போக்கில் கூட இது மாதிரியான ஒரு கேள்விகளோ ஒரு முடிவுகளோ வராமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
நாங்கள் ரிசர்வேஷன் பற்றி வீடியோ போடும்போது எங்கள் சேனலில் வரக்கூடிய கமெண்ட் என்ன அப்படின்னா, எஸ்சி பிரிவினருக்கு எதுக்காக ரிசர்வேஷன் கொண்டு வந்தீங்க, அவங்களுக்கு வந்து முன் இந்த தலைமுறையிலேருந்து கல்வியிலையும் வேலைவாய்ப்பிலையும் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இடஒதுக்கீடுங்கிற ஒரு உரிமையை அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ இப்போ அவங்க எஸ்சி பிரிவிலையும் நிறைய பேர் வந்து சமூக ரீதியாகவும் அந்த இடஒதுக்கீடை பயன்படுத்தி சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் முன்னுக்கு வந்துட்டாங்களா, இன்னும் ஏன் அவங்க வந்து அந்த இடஒதுக்கீடை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு கிரீமி லேயர் கொண்டு வரது சரிதானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு ரிசர்வேஷனே கட் பண்ணணும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
புரியுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது வந்துட்டு ஒரு சாதிய பார்வையில் சாதிய வன்மத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
கிரிமிலேயர் முறை என்பதே வந்துட்டு இடஒதுக்கீடு முறை கொண்டு வந்ததுக்கான நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி இடஒதுக்கீடு என்பதே வந்துட்டு சாதியின் பேரால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதே சாதியின் க அடையாளம் கண்டு அவர்களுக்கான அவர் மூதாதையர்களுக்கு மறுக்கப்பட்ட அந்த நீதியை கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சமூக நீதி திட்டம். கிரிமிலேயர் முறை என்பது வந்து பொருளாதார அடிப்படையில் வந்துட்டு கணக்கிடுவது. ஆண்டுக்கு வந்து எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் இருக்கக்கூடிய ஒரு தலைமுறையை சார்ந்த ஒருத்தருக்கு அடுத்த தலைமுறை வருவதற்கு வருபவருக்கு ஏன் நம்ம எதுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், அதை வந்து நீங்கள் வந்து தர தரத்தலாம் அப்படின்றத கிரிமிலேயருடைய ஒரு பேசிக் கான்செப்ட்டு. அது நீங்கள் இங்கே இதில் கொண்டு வந்து அப்ளை பண்ணீங்கன்னா இது வந்து அதோடைய கொண்டு இடஒதுக்கீடுன்ற ஒரு கான்செப்டோடைய ஒரு ஒரு ஆன்மாவையே அது தகர்ப்பதற்கான ஒரு வழியை ஏற்படுத்திடும்னு நான் சொல்ல விரும்புகிறேன். இடஒதுக்கீடு என்பது வந்துட்டு அவனோட அவனுக்கு மறுக்கப்பட்ட ஒரு நீதியை வழங்குவதற்கான சமூக நீதின்றது ஒரு பார்வையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த கேள்வி அவங்களுக்கு வராது.
திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, தலித் ஒருபோதும் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக முடியாது, இல்லை முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதத்தை முன் வச்சிருக்காரு. அப்போ அரசியல்லையும் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முழுமையாக செயல்படுத்தினா இது சரியாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
கட்டாயமாக அரசியலையும் இடஒதுக்கீடு கொண்டு வரணும். எல்லா சமூகங்களுக்குமான நீதியை உருவாக்கணும்னா தான் சமூக நீதி. அது வெறும் இப்போ ஒரு இப்போ தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, கல்வி சார்ந்து மட்டும் இல்லாமல் அரசியல் என்பது ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்திலையும் சரியான ஒரு இடஒதுக்கீடு முறை கொண்டு வரப்பட்டால்தான் அதுக்கான ஒரு நீதியை நம்ம அடைய முடியும். அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய பார்வையும் அவருடைய வழியும் நம்ம எல்லாருமே உணரக்கூடிய விஷயம்தான். இந்த தமிழ் சூழலில் இவ்வளோ பெரிய ஒரு எமர்ஜ் ஆகி வந்திருக்காரு அவர். கிட்டத்தட்ட ஒரு தமிழ் சூழலில் ஒரு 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 பொது நீரோட்டத்தில் கலந்து இவ்வளோ பெரிய ஒரு வாய்ஸாக, தலித் வாய்ஸாக வந்துட்டு இப்போ அண்ணன் திருமாவளவன் வந்து முன்னேறி இருக்கார். இதுவே வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். அவருடைய கூற்று சரியான கூற்று தான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சோசியல் ஸ்டிக்மா, சமயம் தமிழகம் மட்டும் இல்லை இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரு சோசியல் ஸ்டிக்மாவை அவருடைய வழியை வந்து அவர் எடுத்துரைக்கிறாரு. நம்ம வந்து இந்த கோரிக்கையை வந்து நம்ம அவர்கிட்ட வைக்கிறது சரியான இருக்குமான்றது எனக்கு தெரில. இப்போது நம்ம அருந்ததியருடைய உட உள்ளதுக்கு உள் இடஒதுக்கீடை பற்றி நம்ம பேசுகிறனால இந்த விஷயத்தை நான் சொல்ல வர்றேன். இப்போது தமிழகத்தில் வந்து நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் வந்து தனி தொகுதியில் இருக்குது. இந்த தனி தொகுதிகளில் வந்துட்டு எத்தனை அருந்ததியர் எம்எல்ஏக்களாக வந்திருக்காங்க நம்ம கணக்கிட்டு பார்த்தோம்னா ஒரு அஞ்சு பேர் எண்ணில் அடங்கக்கூடிய அளவில் தான் இருக்கார். எம்பி தொகுதிகள் வந்துட்டு ஏழு பேர் இருக்காங்க, ஏழு தொகுதிகள் இருக்குது. அதில் வந்து ஒரே ஒரு நபர் மட்டும்தான் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட இது ஒரு இதுவே ஒரு பெரிய ஒரு சோசியல் ரீதியான வந்துட்டு ஒரே ஒரு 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 ஒரே எம்பி ஒரே எம்பி
ரெண்டு பேர் எம்பி இருக்காங்க, திருமாவளவன் எம்பியும் ரவிக்குமார் எம்பியும்.
நான் சொல்கிறது வந்து அருந்ததியர் கம்யூனிட்டி மட்டும் நான் சொல்கிறேன்.
அருந்ததியர்லேருந்து. ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஒருத்தர் மட்டும்.
அருந்ததியர் கம்யூனிட்டியில் வந்துட்டு ஒரே ஒரு எம்பி மட்டும்தான் வந்திருக்காரு.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்.
இப்போ அப்படிங்கும்போது வந்துட்டு நம்ம இதுலேயுமே கூட இடஒதுக்கீடு முறை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு தேவை, சமூக தேவை இருக்கிறதா நான் உணர்றேன்.
ஸோ இவ்வளோ நேரம் தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, எஸ்சி பிரிவினருக்கு எந்த அளவுக்கு இருக்குது, அதுலேயும் எஸ்சி இரு அருந்ததியர் பிரிவினருக்கு எப்படி ரிசர்வேஷன் வந்துச்சு, அவங்களுக்கு இன்னும் ரிசர்வேஷன் எந்த அளவுக்கு தேவைப்படுது, இன்னும் எத்தனை நாளுக்கு இந்த ரிசர்வேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு எங்கள் மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் இவ்வளோ நேரம் எங்களுக்கும் எங்கள் நாட்டு நடப்பு மக்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு விழிப்புணர்வு தகவல்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி என்னையும் வந்து இன்டர்வியூ எடுக்க அழைத்ததுக்கு உங்களுடைய என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இறுதியாக நான் சொல்ல விரும்புகிறது, ஒவ்வொரு சாதிகளுக்கும் சமமான நீதி, அதுவே சமூக நீதி என்பது என்னுடைய கோரிக்கையாக நான் வச்சுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இதே மாதிரி ரிசர்வேஷன் சம்மந்தமாக இன்னும் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அதை தீர்க்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இப்போ எம்பி அவர்களுக்கும் தொகுதி மேம்பாட்டு நிதின்னு சொல்லி ஒதுக்குவாங்க வருஷத்துக்கு, அது எவ்வளோ சார் ஒதுக்குறாங்க?
இல்லை, வருஷத்துக்கு ஐந்து கோடி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தொகுதி மேம்பாட்டு நிதி என்று வழங்குகிறார்கள்.
நீங்கள் நீங்களாக இருக்கிற வரைக்கும், நான் நாயாக தான் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குற வரைக்கும் இங்கே எதுவுமே மாறாது.